குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும் நாகதோஷ பரிகாரங்கள். ஒருவரது ஜாதகத்தில் நாகதோஷம் இருந்தால் குழந்தை பாக்கியத்தில் காலதாமதம் ஏற்படுகிறது. அதை தீர்க்கும் பரிகாரங்கள். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகள் விநாயகர் கோயிலில் இரண்டு நாகங்கள் பின்னிக் கொண்டிருக்கும்படியான நாக சிலையை அரச மரத்தடியில் பிரதிஷ்டை செய்து இருபத்தி ஓரு நாட்கள் விளக்கேற்றி வைத்து வணங்கினால் நாகதோஷம் விலகும். சிவலிங்கம் அல்லது நடனமாடும் கண்ணனுக்கு ஐந்து தலை நாகம் குடைபிடிப்பது போல் சிலை செய்து வேம்பு, அரசு இணைந்திருக்கும் குளக்கரையில் பிரதிஷ்டை செய்ய வேண்டும். தொடர்ந்து இருபத்தி ஓரு நாட்கள் விளக்கேற்றி வலம் வந்து வணங்கினால் நாகதோஷம் நிவர்த்தியாகும். மேலும் கும்பகோணம் அருகே உள்ள திருநாகேஸ்வரம், திருப்பதி அருகே உள்ள ஸ்ரீகாளஹஸ்தி, சங்கரன்கோவில் நாகர்கோவில் போன்ற இடங்களில் உள்ள கோவில்களுக்கு சென்று நாக வழிபாடு செய்வது சிறப்பாகும்.